அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து புகழும் இறைவனுக்கே. நான் உங்க சகோதரி ஜெசிமா யாஸ்மின். மீண்டும் உங்கள் அனைவரையும் இந்த காணொளியின் மூலம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் அனைவரும் விரைவில் சந்திக்க இருக்கின்ற ஆஷுரா நோன்பு ஏன், எதற்கு, எப்படி, எப்பொழுது என்பதனை தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். துல்ஹஜ் மாதத்திற்கு அடுத்து வரும் ஹிஜ்ரி ஆண்டின் முதல் மாதமான முஹர்ரம் மாதம் பத்தாம் நாள் நோற்கப்படும் நோன்பு ஆஷுரா நோன்பு எனப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷுரா நோன்பிற்கு அதிக முக்கியத்துவம் வழங்கியுள்ளார்கள். ஆஷுரா எனும் இந்த நாளையும் ரமலான் எனும் இம்மாதத்தையும் தவிர வேறு எதையும் ஏனையவற்றை விட சிறப்பித்து தேர்ந்தெடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்பதை நான் பார்த்ததில்லை என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி இரண்டாயிரத்தி ஆறில் காண கிடைக்கின்றது. ஆஷுரா நோன்பு நோற்பதின் நோக்கம் என்ன? ஆஷுரா நோன்பு நோற்பதின் நோக்கம் அறியாமல் இன்று பலரும் வெவ்வேறு காரணங்களுக்காக அதை நோற்று வருகிறார்கள். பலர் இஸ்லாமிய வருட பிறப்பு என்பதற்காகவும், சிலரோ கர்பலாவில் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டதால் அதை துக்க நாளாக அனுஷ்டித்து தவறாக புரிதல் கொண்டு நோன்பு நோற்றும் வருகிறார்கள். ஆனால் இந்த நோன்பு எதற்காக என்பதனை பற்றி ஹதீசுகள் தெளிவாக விளக்குகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்தபோது யூதர்கள் ஆஷுரா நாளில் நோன்பு நோற்பதை கண்டார்கள். இது என்ன நாள், ஏன் நீங்கள் நோன்பு நோற்றிருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். இது மாபெரும் நாள். மூசா அலை அவர்களை இந்த நாளில்தான் அல்லாஹ் காப்பாற்றினான். ஃபிரௌனின் கூட்டத்தாரையும் கடலில் மூழ்கடித்தான். ஆகவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாவிற்கு நன்றி செலுத்தும் விதத்தில் இந்த நோன்பை நோற்றார்கள் என்று யூதர்கள் கூறினர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் அவர்களை விட மூசாவுக்கு நெருக்கமானவன் என்று கூறிவிட்டு அந்த நாளில் தாமும் நோன்பு நோற்று தம் தோழர்களுக்கும் நோன்பு நோற்கும்படி கட்டளையிட்டார்கள் என்ற செய்தி புகாரி மூவாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழில் காண கிடைக்கின்றது. கொடிய அரசன் ஃபிர்அவுனும் அவனுடைய கூட்டத்தினரும் அழிக்கப்பட்ட மகிழ்ச்சியான நாள்தான் ஆஷுரா நாள் ஆகும். இதற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டுத்தான் ஆஷுரா நோன்பு நோற்கப்படுகிறது. இதுவே இந்நோன்பின் நோக்கமாகும். ஆஷுரா நோன்பின் நன்மைகள் தான் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஆஷுரா நோன்பு பற்றி கேட்கப்பட்டது. அதற்கு அது கடந்த ஆண்டின் பாவத்திற்கு பரிகாரமாகும் என்றார்கள். ஒரு மனிதர் தான் செய்த சிறு சிறு பாவங்களுக்கு இது பரிகாரமாக அமைகிறது என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். நாம் இந்த ஆஷுரா நோன்பை எவ்வாறு நோற்க வேண்டும், எப்பொழுது நோற்க வேண்டும்? ஆஷுரா நோன்பு என்பது நாம் யூதர்களுக்கு மாறு செய்யும் விதமாக நோற்க வேண்டும். firaun கொல்லப்பட்ட ஆஷுரா நாளை தான் யூதர்களும் கொண்டாடி வந்தனர். அவர்களும் ஆஷுரா நோன்பு நோற்று வந்ததை அறிந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாற்றம் செய்யும் வகையில் இந்த நோன்பை நோற்க சொல்லி கட்டளையிட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷுரா நாளில் தாமும் நோன்பு நோற்று மக்களுக்கும் கட்டளையிட்ட போது அது யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கண்ணியப்படுத்தும் நாளாயிற்றே என்று மக்கள் வினவினர். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் அடுத்த ஆண்டில் நாம் முஹர்ரம் ஒன்பதாவது நாளும் சேர்த்தே நோன்பு நோற்போம் என்று கூறினார்கள். ஆனால் அடுத்த ஆண்டு வருவதற்குள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்பதாவது நாள் நோன்பு நோற்காவிட்டாலும் ஒன்பதாவது நாளும் நோன்பு நோற்குமாறு கூறியிருப்பதாலும் அன்னாரின் சொல் செயல் அங்கீகாரம் அனைத்தும் சுன்னாவாக இருப்பதாலும் நாம் ஒன்பது பத்து ஆகிய இரண்டு நாட்களும் நோன்பு நோற்க வேண்டும். எனவே அன்பான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அடிப்படையில் வருகின்ற முஹர்ரம் ஒன்பது மற்றும் பத்து நாட்களில் இன்ஷா அல்லாஹ் நோன்பு நோற்று அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவோம். அல்லாஹ் நமது அமல்களை ஏற்றுக்கொண்டு நமது சிறு பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.